மீனவ சமுதாயத்தின் மூத்த அரசியல் வித்தகரும் மீனவ சமுதாயம் சார்ந்த ஏழை எளிய மீனவர்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருபவரும் மத்திய மாநில அரசுகளின் மீனவ மக்களுக்கான அரசு திட்டங்களை மீனவ மக்களுக்கு சுட்டிக்காட்டி அதன் மூலம் மீனவர்கள் சமூகத்தில் முன்னேறும் வகையில் அரசின் மானிய கடன் உதவிகள் மூலம் இதுவரை சுமார் நூற்று பத்து நபர்களுக்கு சுமார் பதினோரு கோடிக்கும் அதிகமான நிதி உதவியை மீனவ மக்களுக்கு பெற்றுக் கொடுத்துள்ள அனைத்து மீனவர்கள் சங்கத்தின் தலைவர் டாக்டர் நாஞ்சில் பி ரவி அவர்களின் பிறந்தநாள் விழா நேற்று மாலை காசிமேடு மீன்பிடி துறைமுக வளாகத்தில் உள்ள கரிபியன் உணவகம் அருகே மாநில இணை செயலாளர் ஆர் சீதா தலைமையில் மீனவ மக்களுடன் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது இந்த பிறந்தநாள் விழாவிற்கு மாநில துணைத் தலைவர் ஜே தனிகைமலை மாநில துணை செயலாளர் கே ரமேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனா் இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக மூன்று பிரதமர்களை நேரடியாக சந்தித்து மீனவர் பிரச்சினைக்காக பேசிய விசைப்படகு உரிமையாளர் வி தேசப்பன் நல்லாசிரியர் விருது பெற்ற ஆசிரியை டாக்டர் பி கில்டா மாநில பொதுச் செயலாளர் பி எம் ஜே எஃப் லயன் டாக்டர் மனோகர் ஜி உள்ளிட்ட மீனவ சமுதாய தலைவர்கள் மீனவ மக்கள் பலர் கலந்து கொண்டு அனைத்து மீனவர்கள் சங்க தலைவர் நாஞ்சில் பி ரவி அவர்களுக்கு ஆழ்வுயர மாலை அணிவித்தும் கிரீடம் வைத்து கேக் வெட்டி பிறந்தநாள் விழா கொண்டாடினா் மேலும் அவருக்கு சால்வை அணிவித்து பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்தனர் அதனைத் தொடர்ந்து சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட மீனவ பெண்களுக்கு புடவைகளை நலத்திட்ட உதவிகளாக வழங்கி சிறப்புரை நிகழ்த்தினார் மேலும் இந்நிகழ்ச்சியில் வடசென்னை மாவட்ட தலைவர் எஸ் பெரியசாமி செயல் வீரர்கள் பைபர் படகு ராஜ்குமார் செயல் வீரர்கள் பைபர் படகு ராஜ்கமல் கட்டுமரம் என் ரமேஷ் பைபர் படகு வினோத் ஃபைபர் படகு சுரேஷ் ஃபைபர் படகு சஞ்சய் பல்லவ நகர் ஆர் சிவகுமார் விசைப்படகு உரிமையாளர் ஸ்ரீதர் வடசென்னை மாவட்ட துணைத் தலைவர் என் எழிலரசன் மாநில இளைஞரணி துணை செயலாளர் ஃபைபர் ஆர் சேகர் மாநில வழக்கறிஞர் பிரிப்பு தலைவர் எம் தினேஷ் மாநில இளைஞரணி செயலாளர் ஜி அமரன் மாநில இளைஞரணி தலைவர் ஜி கே ரமேஷ் மாநில வர்த்தக அணி தலைவர் ஜி மகேஷ் குணசேகரன் மாநில இளைஞரணி இணை செயலாளர் வி சதீஷ்குமார் ராயபுரம் பகுதி செயலாளர் ஆர் ரூபின் ராஜேஷ் ராஜேஷ்குமார் வடசென்னை மாவட்ட பொருளாளர் ஏ அன்பு மாநில மகளிர் அணி அமைப்பு செயலாளர்கள் ஜே தேன்மொழி ஏ தெய்வானை ராயபுரம் மகளிர் பகுதி செயலாளர் ஜே மலர்புழி ஆர்தி நகர் பகுதி துணை செயலாளர் ஜி மணி கன்னியாகுமரி மாவட்ட தலைவர் ஆர் வின்னரசி ரிபன்சன் கன்னியாகுமரி மாவட்ட அமைப்பு செயலாளர் எஸ் சக்திவேல் திருவள்ளூர் மாவட்ட தலைவர் எம் பரசுராமன் திருவள்ளூர் மாவட்ட தலைவி பி சூரியகலா ஆர் மிஜலா ஆர் ஸ்வேதா சுப்பிரமணி கவிதா ஜெயா முரளி சம்பத் பி லூர்து பிரபு சரவணன் மற்றும் தலைமை கழக நிர்வாகிகள் மற்றும் பிராணி நிர்வாகிகள் என முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர் கடந்த காலங்களில் ரெண்டு திராவிட கட்சிகளையும் நாங்க பார்த்துட்டோம் திமுக அண்ணா திமுக காங்கிரஸ் பிஜேபி எல்லாத்தையும் நாங்க பார்த்துட்டோம் ஆனா ரெண்டு பேருமே தங்களுடைய தேர்தல் அறிக்கையில மத்தியில் ஆள்றவங்களும் சரி மாநிலத்தில் ஆள்றவங்களும் சரி மீனவர்கள் பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்கு சொன்னாங்க இதுவரைக்கும் இலங்கையில மீனவர்கள் பிடிபடுறத சுடுறத படகுகளை வந்து சிறைபிடிக்கிறத மீனவர்கள் சித்திரவர்களுக்கு உள்ளாகுவத தடுப்புன்னு சொன்னாங்க யாருமே தடுத்த மாதிரி இல்ல ரெண்டு முதல்வரும் கடிதம் எழுதிட்டு தான் இருந்தாங்க வந்த ஏற்கனவே இருந்த பிரதமர்களும் நாங்க பேசு சொன்னாங்க இன்னைக்கும் கணக்கான படகுகளும் நூத்து கணக்கான மீனவர்களும் சிறையிலையும் படகுகளும் அங்க இருக்குது நாங்க தொடர் போராட்டங்களை அறிவிச்சோம் வெளியுறவுக்கு அமைச்சர் ஜெய்சங்கர் அதை பத்தி பேசல அண்ணாமலை வந்து மீனவர்களை திருட மீனவர்களை கொச்சப்படுத்துற மாதிரி கடத்தல்காரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதை மறுப்பெலாம் ஒரு சில மீனவர்கள் எந்த மீனவர்கள் செய்தாங்க அந்த மீனோட பெயரை குறிப்பிட்டு அந்த படகுண்ட இதை குறிப்பிட்டு சொல்லி இருக்கணும் எல்லாத்தையும் புள்ளி பேசுற பேசுறவரு ஏன் இதை மட்டும் பொத்தாம் பொதுவா பேசி மீனவரை வந்து மீட்க முடியல மீட்க முடியலன்னு சொல்லணும் இலங்கை சிறையில் இருக்கக்கூடிய மீனவர்கள் பிஜேபி அரசால மீட்க முடியலன்னு சொல்லணும் நாங்க பேச்சுவார்த்தை பண்ண தோல்வி அடைஞ்சிட்டேன்னு சொல்லணும் அதை விட்டு மீனவர்கள் குற்றம் சாட்டக்கூடாது பாகிஸ்தான் சிறையில காசிமேரி பகுதியை சார்ந்த ஆறு மீனவர்களும் கன்னியாகுமரியை சார்ந்த ஒரு மீனவர் மொத்த ஏழு மீனவர்கள் வந்து கடந்த பதினாறு மாத காலமாக சிறையில் இருக்கிறாங்க அவங்களை மீட்கிறதுக்கு ஒரு சிறு திரும்ப கூட தூக்கி போடல பாதிக்கப்பட்ட குடும்பத்தை இது வரைக்கும் போய் பார்க்கல மீனவர்கள் வந்து ஓட்டு வங்கியா மட்டுமே ரெண்டு திராவிட கட்சியும் பார்க்குது மத்தியில் இருக்கக்கூடிய ரெண்டு காங்கிரஸும் பிஜேபியும் பார்க்குது ஆனா இதுக்கு மாற்றம் நாங்க வந்து மாற்று அரசியலை தேடிக்கிட்டு இருக்கோம் மாற்று அரசியல் வந்து வந்துருச்சுன்னா நீங்க சரியா எங்களை வந்து ஆளுவீங்க இன்னைக்கு வந்து விஜய் வரக்கூடிய கட்சி வந்து தமிழகத்து கடற்கிற பகுதி எல்லாத்திலயும் மீனவர்களை ஒருங்கிணைச்சிட்டு இருக்கிறாங்க நீங்க ஆட்சியிலையும் வந்து தர மாட்டேங்கிறீங்க மீனவர்னா ஒரு மீனவர் அணி மீனவருக்கு மாவட்ட பதவி கொடுக்குறது தெரியாது மீனவருக்கு ஒரு மந்திரி பதவி கூட கொடுத்ததுன்னு தெரியாது இப்படி கீழே மீனவர்களாக நாங்க இருக்கிறோம் எங்களுக்கு வந்து இடத்துக்கு பட்டா இல்லை படகுகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய டீசல் அளவு மானியத்தை சொன்னா அஞ்சு வருஷத்துக்கு உருவாட்டு நூறு லிட்டர் ஏத்துறது இதெல்லாம் வன்மையா கண்டிக்கத்தக்கது ஐயோ மொழியும் நாங்க கத்தினா வெளிநாட்டு சிலைகள் இருக்கக்கூடிய மீனவர்களுடைய குடும்பத்துக்கு முன்னூத்தி ஐம்பது இந்த உதவித்தொகை கொடுக்கிறத முன்னாடியே ரூபாய் ஆட்சிக்கு வந்தவனே ஏன் ராமேஸ்வர மீனவர்கள் ஆளுநர் போய் சந்திச்சுட்டாரு அப்படிங்கிறதுக்காக திசை திருப்பதற்காக இலங்கை சிலையில் இருக்கக்கூடிய மீனவருடைய குடும்பத்திற்கு ஐநூறு ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க இலங்கை சிறையில் மாட்டினாலும் வேற நாடுகள்ல மாட்டினாலும் கடற்கரை முழுகினாலும் அந்த படகு ஏற்கனவே எட்டு லட்சம் கொடுக்கப்படும் அறிவிச்சிருக்கிறீங்க நீங்க காசிமேட்ல முழுகிற விசைப்படைவுகளுக்கு எப்படி பணம் கொடுத்தீங்க தெரியும் ஏதோ இன்சூரன்ஸ் கம்பெனி மாதிரி டிப்ரிசியேஷன் தேய்மானத்தை கணக்கு பண்ணி ஆண்டுகளை கணக்கு பண்ணி ஆறு லட்சம் ரூபாய் அறிவிச்சிட்டு ஏழு லட்சம் அறிவிச்சிட்டு நீங்க கடைசியா கொடுத்த ரெண்டரை லட்சம் மூணு லட்சம் ஆண்டு படகுண்டைய ஆண்டு கணக்கு பண்ணி இன்சூரன்ஸ் கொடுத்தீங்க இதெல்லாம் எங்களை நீங்க வந்து ஈட்டி கொண்டு நெஞ்சல குத்திரமா இருந்தது பாரம்பரிய மீனவனுக்கு ஒரு அடையாளமா இருந்து ஒரு அமைச்சர் பதவியை கூட நீங்க கொடுக்கல திருப்பத்தியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் அவர்களுக்கு நீங்க வந்து மாவட்ட செயலாளர் பதவியும் கொடுக்கல மீனவரை புறக்கடிச்ச மாதிரி மீனவருக்கு மந்திரி பதவியும் கொடுக்கல அப்ப உங்களை நாங்க வந்து ஒரு மீனவரை தோக்கடிச்சு ஆட்சி கட்டில உட்கார வச்சு நீங்க எல்லாமே கடற்கரை கபடிக்கரை செய்யக்கூடிய சூழ்நிலையை கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க நெர்ரா பகுதியில் இருக்கக்கூடிய அந்த நொச்சி நகரிலே நொச்சி குப்பத்தில் இருக்கக்கூடிய மீனவர்கள் தொடர்ந்து போராடிட்டு இருக்கோம் உங்களுக்கு பின்னாடி ஓடி வர வைக்கிறீங்க இதெல்லாம் வெகு நாட்களுக்கு ஓடாது மூணாவது அணியா இருக்கக்கூடிய அணியை வந்து அதுக்கு தகுந்த மாதிரி பதுகிட்டு உட்கார்ந்து யாருக்கு பின்னாடி பதுகிட்டு உட்கார்ந்து எனக்கு தெரியல அவரும் வெளிப்படையாக வரவும் மாட்டேங்கிறாரு வெளியில வரணுங்களே ஒரு கூட்டத்தை போட்டா வீட்டுக்குள்ளே கூட்டம் போட்டா எப்படி வாங்க மீனவ சமூகத்தை நாடுங்க பல்வேறு அரசியல் கட்சிகள் வர்றது மாதிரி நீங்களும் வாங்க நீங்க வந்தோட எல்லாம் சுறுசுறுப்பு அடைஞ்ச மாதிரி நாங்களும் சுறுசுறுப்பா தான் இருக்கிறோம் மீனவருடைய ஓட்டு வங்கி எந்த பக்கம் திரும்புதோ அந்த கூட்டணி தான் ஜெயிக்கிறதா வரலாறு நீங்க தொகுதி மறுசீரமைப்பு வந்தோடனா இப்ப ஐயோ முறையான நீங்க கட்டுறீங்கல்ல எல்லா கூட்டணிகளும் இதே மீனவர்கள் நாங்க கேட்டோம் எங்களுக்கு தொகுதி மறுவரை செய்யுங்க மீனவர்கள் பெரும்பான்மையா இருக்கக்கூடிய தொகுதிகளை தனியா வர வரையறை செய்து எங்களுக்கு வந்து பிரதிநிதித்துவம் கிடைக்கிற மாதிரி செய்யுங்க நாங்க சொன்னோம் நீங்க கேட்கலையே உங்களுக்கு வந்தா பிரச்சனை எங்களுக்கு வந்தா பிரச்சனை இல்லையா நாங்கள் இந்திய நாட்டுடைய குடிமக்கள் தானே எங்களையே நீங்க செய்யல நீங்க ஒரு பிரதிநிதித்துவம் பரப்பலாம் தொகுதிகளை நீங்க வந்து பிரிச்சு மீனவர்கள் குறைவாக இருக்கிற மாதிரி ஒவ்வொரு தொகுதியையும் நீங்க பிடிச்சீங்க அப்பெல்லாம் நீங்க செய்தது தப்புன்னு உங்களுக்கு தெரியலையா ஆகவே தொகுதி மறுசீரமைப்பு நீங்க தமிழ்நாட்டில் செய்யும் போதாது மீனவர்களுக்கு தனி தொகுதி அறிவிங்க மீனவர்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதிகளுக்கு மீனவர் வேட்பாளர்களை உங்க கட்சியில நிறுத்துங்க மீனவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு மாவட்ட செயலாளர் மீனவரை கொடுங்க ஆட்சியில எங்களுக்கு பங்கு வேணும் அதிகாரத்துல பங்கு வேணும் சொல்லு அனைத்து மனோ சங்க சார்பில கேட்டுக் கொள்கிறோம் அதே போல நீங்க ஆமைக்கு சட்டம் போட்டு மீனவர்கள் கைது பண்றது அதிகாரிகள் முன்னாடி ஃபைன் கட்ட வைக்கிறது ஆமையை நீங்க வந்து கடல தர பண்ண முடியலைங்கிறதுக்காக நாங்க என்ன பண்றது ஒரு வேட்டையாடும் சமூகம் வேட்டையாட முடியும் கடல்ல நீங்க ஐம்பத்தி மூணு வகையான மீன்களை வந்து தடை செய்து வச்சிருக்கீங்க அதுக்கு தெரியாத நாங்க போடுற வலையில அது வந்து மாட்டிக்கிட்டு நாங்க என்ன பண்ண நாங்க குட்டவாளியா நாங்க என்ன மாற நேரடியா பார்த்து ஷூட் பண்றோமா இல்ல சிங்கத்தை நேரடியா பார்த்து ஷூட் பண்றோமா இல்ல ஆமையை நேரடியா பார்த்து ஷூட் பண்றோமா இல்லையே வேறவர்கள் போட்டு நாங்க வலையில் இருக்கிறதெல்லாம் வந்து மாட்டிக்கிச்சுனா அதுக்கு நாங்க எடுத்து கடல எடுத்த முடியும் கடலை நீங்க வந்து குப்பத்தொட்டியா மாத்திக்கிட்டு கடல் முழுக்க வந்து கடற்கரை ஓரங்கள்லாம் வந்து ஆமைகள் இளவர்த்தி செய்ய முடியாத அளவுக்கு நீங்க வந்து கற்பாறை கொட்டிட்டு அது பிறந்த இடத்துக்கு தான் வந்து கரைக்கு வந்து திரும்ப முட்ட போக வரும் அந்த இடம் இப்ப கல்ல போட்டீங்க அப்ப கல்லு போட்டா அது எங்க போகும் அது வந்து கடல்ல இருக்கக்கூடிய காண்டம் நீரோத்து போன்றவை எல்லாம் கடல்ல பார்க்கும் போது பெருசா பல பல அதை எடுத்து முழுங்கும் நாற்பத்தஞ்சு நிமிடத்துக்கு ஒரு முறை வந்து அது வந்து கடலுடைய அடிப்பரப்புல இருந்து மேல கிளம்பி வந்து மூச்சு விட்டுட்டு திரும்பவும் கடலுக்குள்ள அடியில தான் அவனுடைய இயல்பு ஆனா இந்த மாதிரி பிளாஸ்டிக்ல அது மொழிகிடுச்சுன்னா அது அடிப்பரப்புல இருந்து மேல வர முடியாம சோசம் விட முடியாம மெண்டல் டிராக் ஏற்பட்டு அது எதையா முட்டி மோதி சாகும் அதுக்கு மீனவர்கள் பொறுப்பாக முடியுமா மாண்பு நீதிமன்றங்க நீங்க கொஞ்சம் தயவு பண்ணி எங்களை எண்ணி பாருங்க நாங்க இந்த நாட்டுக்கு இருபத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் அந்நிய செலவாணியை ஈட்டி கொடுக்கக்கூடிய ஒரு சமூகம் தமிழ்நாட்டில் ஏறக்குறைய ஆறாயிரத்தி சொத்தம் கோடி ரூபாய் அந்நிய செலவாணியை ஈட்டி கொடுக்கிறோம் அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய நாங்க எங்களுடைய சொந்த உழைப்புல நாட்டுக்கு அந்நிய செலவாணியும் மாநிலத்துக்கு போவத சட்டையும் கொடுக்கக்கூடிய ஒரு சமூகத்தை அரசியல் அங்கீகாரமற்ற தாதியத்தை ஒரு சமூகமா மாத்திரத இனிமே பொறுத்துக் கொள்ள முடியாது மூன்றாவது அணி உருவானா அதை வந்து நீரை வரும் கை கொடுப்பாங்க என்பதை இந்த நேரத்துல தெரிவித்துக் கொள்கிறேன்